வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாக மனோபலம் மிக்கவர்களாகவும் ஆழ்ந்த சிந்தனை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக அணுகாமல் அதன் ஆழத்திற்குச் சென்று ஆராயும் குணம் கொண்டவர்கள். இரகசியங்களை கட்டிக்காப்பவர்களாகவும் நம்பகத்தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். சவால்களை எதிர்கொள்வதில் அஞ்சாதவர்களாகவும் உறுதியுடனும் செயல்படுவார்கள். தங்களின் லட்சியங்களை அடைவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சில சமயங்களில் சற்று பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் தங்களின் கருத்துக்களில் உறுதியாக நிற்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் உணர்ச்சிவசப்படுபவர்களாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டாத இயல்புடையவர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் மிகுந்த மதிப்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். சமூகத்தில் தனக்கென ஒரு இடத்தை பிடிப்பதில் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். ஆண்டின் முற்பகுதியில் குடும்ப உறவுகளில் சில சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் ஐந்தாம் இடத்து சஞ்சாரம் பிள்ளைகள் தொடர்பான விஷயங்களில் சில கவலைகளை தரலாம். பிள்ளைகளின் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கணவன் மனைவி உறவில் புரிதல் சற்று குறைய வாய்ப்புள்ளதால் அனுசரித்துச் செல்வது நல்லது. குடும்ப பெரியோர்களின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் ஒன்பதாம் இடத்து சஞ்சாரம் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உண்டாக்கும்.
பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. சுபகாரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். மொத்தத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பி வழியும் ஆண்டாக அமையும். வியாபாரத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று சவாலான ஆண்டாகவே அமையும். ராகுவின் நான்காம் இடத்து சஞ்சாரம் வியாபாரத்தில் சில மறைமுக பிரச்சனைகளையும் எதிர்பாராத தடைகளையும் ஏற்படுத்தக்கூடும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளும் போது மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். நம்பிக்கைக்குரியவர்களிடம் மட்டுமே வியாபார இரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். போட்டியாளர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டின் பிற்பகுதியில் குருவின் பார்வை வியாபாரத்திற்கு சற்று சாதகமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பழைய கடன்களை அடைக்க வழி கிடைக்கும். இருப்பினும் அவசர முடிவுகளை தவிர்த்து நிதானமாக செயல்படுவது அவசியம். புதிய கூட்டுத் தொழிலை தொடங்குவதற்கு முன் பலமுறை ஆலோசிப்பது நல்லது. வேலையை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கங்களைக் கொண்டதாக இருக்கும். கேதுவின் பத்தாம் இடத்து சஞ்சாரம் தொழில் ரீதியாக சில மாற்றங்களை அல்லது இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். சிலர் வேலையில் இருந்து விலகி புதிய வேலை தேட நேரிடலாம். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களுடன் சில மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக பழக வேண்டும். சனியின் ஐந்தாம் இடத்து பார்வை வேலையில் சில அழுத்தங்களையும் சவால்களையும் ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் ஒன்பதாம் இடத்து சஞ்சாரம் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நிதி நிலையை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாகும். ராகுவின் நான்காம் இடத்து சஞ்சாரம் எதிர்பாராத செலவுகளையும் நிதி இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். வீண் விரயங்களை தவிர்ப்பதன் மூலம் நிதி நிலையை மேம்படுத்தலாம். முதலீடுகளை மேற்கொள்ளும் போது நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. ஆண்டின் முற்பகுதியில் நிதி நெருக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளதால் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் ஒன்பதாம் இடத்து சஞ்சாரம் நிதி நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். பழைய கடன்கள் அடைக்கப்படும்.
திடீர் பண வரவுக்கும் வாய்ப்புண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஆண்டாகும். சனியின் ஐந்தாம் இடத்து சஞ்சாரம் செரிமான கோளாறுகள், வயிற்று உபாதைகள் போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடும். உடல் நலனில் அலட்சியம் காட்டாமல் உரிய மருத்துவ ஆலோசனையை பெறுவது அவசியம். ராகுவின் நான்காம் இடத்து சஞ்சாரம் நுரையீரல் தொடர்பான பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். பயணங்களின் போது உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் காரணமாக சில உடல் நல பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் பார்வை உடல் நலத்திற்கு சாதகமாக அமையும். பழைய நோய்கள் குணமாகும். சனியின் ஐந்தாம் இடத்து சஞ்சாரம் பிள்ளைகளின் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்து சில கவலைகளை தரலாம். பிள்ளைகளின் தேவைகளில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுடன் பொறுமையாக பேச வேண்டியது அவசியம். சில சமயங்களில் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் பார்வை பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளின் கல்வித்திறன் மேம்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். திருமணம் போன்ற சுப காரியங்கள் கைகூடும். கேதுவின் பத்தாம் இடத்து சஞ்சாரம் தொழில் ரீதியான பயணங்களை அல்லது இடமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். சில சமயங்களில் எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். ஆன்மீக பயணங்களும் சாத்தியமாகும். ராகுவின் நான்காம் இடத்து சஞ்சாரம் பயணங்களின் போது சில தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடும். ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் பார்வை பயணங்களுக்கு சாதகமாக அமையும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த பயணங்கள் கைகூடும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உருவாகும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களையும் நல்ல நண்பர்களையும் பெறுவீர்கள். புதிய இடங்களுக்கு சென்று வருவது மனதிற்கு புத்துணர்ச்சி தரும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மாறுதல் நிறைந்த ஆண்டாகவே அமையும். சனியின் ஐந்தாம் இடத்து சஞ்சாரம் பிள்ளைகள் மற்றும் கல்வி தொடர்பான விஷயங்களில் சில சவால்களை தரக்கூடும். ராகுவின் நான்காம் இடத்து சஞ்சாரம் வீடு, வாகனம், தாய் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கேதுவின் பத்தாம் இடத்து சஞ்சாரம் தொழில் மற்றும் வேலை தொடர்பான மாற்றங்களை உருவாக்கும். இருப்பினும் ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் ஒன்பதாம் இடத்து சஞ்சாரம் அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் வாரி வழங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். நிதி நிலை மேம்படும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் வெற்றியை தேடித்தரும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு தங்கள் உள்ளுணர்வுகளை நம்பி செயல்படுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நல்லுறவை பேணுவது முக்கியம். உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக செரிமான கோளாறுகள் மற்றும் நுரையீரல் தொடர்பான பிரச்சினைகளில் கவனம் தேவை. மன அமைதிக்காக தியானம், யோகா போன்றவற்றை மேற்கொள்ளலாம். விநாயகர் மற்றும் முருகப் பெருமானை வழிபடுவது நன்மைகளைத் தரும். சனியின் தாக்கத்தை குறைக்க சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படும் தாக்கங்களை குறைக்க நவக்கிரக ஹோமங்கள் அல்லது வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. இந்த ஆண்டு நீங்கள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.